Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்று நாம் பார்க்க இருப்பது உலர்பழங்களில் ஒன்றான பேரிச்சம்பழம். மிகவும் சுவையானது மட்டுமின்றி ஆரோக்கியமானதும் கூட. பேரிச்சம்பழத்தில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் ஏராளமான அளவில் நிறைந்திருக்கிறது. இந்த சத்துக்கள் அனைத்துமே உடலின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் இன்றியமையாதது. இவை அனைத்தும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை சமாளிக்க உதவுகிறது. பேரிச்சம்பழத்தை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதனால் அதில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு எளிதில் கிடைக்கிறது. இருந்தாலும் இரவு தூங்கும் முன்பு இரண்டு பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் இன்னும் பல நன்மைகள் உடலுக்கு கிடைக்கும். அதுவும் இரண்டு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுவிட்டு ஒரு டம்ளர் பால் குடித்தால் இன்னும் நல்லது. சரி, இப்போது இரவு தூங்கும் முன் இரண்டு பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது பேரிச்சம்பழத்தில் பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம் போன்றவை அதிக அளவில் இருக்கிறது. இந்த சத்துக்கள் அனைத்தும் எலும்புகளின் வலிமைக்கு இன்றியமையாதது. அதோடு இது எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகளையும் தடுக்கிறது. அடுத்ததாக பேரிச்சம்பழத்தை தினமும் சாப்பிடுவது கண்களுக்கு நல்லது. பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதால் கண் பார்வை அதிகரிக்கும். ஏனென்றால் பேரிச்சம்பழத்தில் கண்களின் ஆரோக்கியத்திற்கு தேவையான வைட்டமின் ஏ ஏராளமான அளவில் நிரம்பி இருக்கிறது. அடுத்ததாக உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறதா? அப்படி என்றால் தினமும் இரண்டு பேரிச்சம்பழத்தை இரவு தூங்கும் முன் சாப்பிடுங்கள். இதனால் இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்கும். மேலும் இது செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட உதவுகிறது. அடுத்ததாக பேரிச்சம்பழத்தை தினமும் தவறாமல் சாப்பிட்டு வருவது இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. பேரிச்சம்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்க உதவுகிறது. அடுத்ததாக நீங்கள் தொப்பை மற்றும் உடல் பருமன் பிரச்சனையால் அவதிப்படுகிறீர்களா? அப்படி என்றால் தினமும் இரவு தூங்கும் முன் இரண்டு பேரிச்சம்பழத்தை சாப்பிடுங்கள். ஏனென்றால் பேரிச்சம்பழத்தில் நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறது. இது வயிற்றுக் கொழுப்புகளை குறைக்க உதவுகிறது. மேலும் இதில் உள்ள பிற பண்புகள் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. அடுத்ததாக இரண்டு பேரிச்சம்பழத்தை தினமும் இரவு தூங்கும் முன் சாப்பிடுவது தலைமுடி மற்றும் சருமத்திற்கு நல்லது. ஏனென்றால் பேரிச்சம்பழத்தில் வைட்டமின் இ இருக்கிறது. இது தலைமுடியின் ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கும் உதவுகிறது. அதே வேளையில் இதில் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் டி சத்தும் இருக்கிறது. இது சருமத்தை பொலிவாக்குவதோடு சருமம் தொடர்பான பிரச்சனைகளையும் தடுக்கிறது. இன்று பெரும்பாலான மக்கள் மூட்டு வலியால் அவதிப்படுகிறார்கள். இப்படி மூட்டு வலியை சந்திப்பவர்கள் பேரிச்சம்பழத்தை தினமும் இரவு தூங்கும் முன்பு சாப்பிடுவது நல்லது. ஏனென்றால் பேரிச்சம்பழத்தில் கால்சியம் இருக்கிறது. இது உடலில் கால்சியம் பற்றாக்குறையை போக்குகிறது. அதே வேளையில் தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிடுவது மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்கிறது.
அடுத்ததாக கொரோனா காலத்தில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாக வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். ஏனென்றால் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டவர்களை கொரோனா அதிகமாக பாதிப்பதில்லை. பேரிச்சம்பழத்தில் புரோட்டீன், இரும்பு சத்து மற்றும் வைட்டமின் போன்றவை அதிகமாக இருக்கிறது. இவை உடலுக்கு ஆற்றலை வழங்குகிறது. இதில் உள்ள புரோட்டீன் தசைகளை வலுவாக்குகிறது. முக்கியமாக பேரிச்சம்பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி எப்போதும் வலுவாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.